இந்த காணொளி நிச்சயமாக நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து பார்ப்பீர்களானால் இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான காணொலியாக இருக்க போகின்றது. அதை விட இலங்கையில் இருக்கிறவர்களுக்கும் கூட இது ஒரு முக்கியமான தகவலை தரப்போகின்ற ஒரு காணொலியாக இருக்க போகின்றது. ஆகவே முழுவதுமாக வீடியோவை பாருங்கள். இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TIN எனப்படுகின்ற ஒரு விடயம், அதாவது டாக்ஸ் பேயர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் என்கின்ற ஒரு விடயம் இலங்கையில் தற்பொழுது பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் எடுக்க வேணுமா, குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் எல்லாருமே எடுக்க வேணுமா அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய கேள்விகள் இருக்கின்றது. அது தொடர்பாக ஏற்கனவே நீங்கள் நிறைய விடயங்களை சமூக வலைத்தளங்களில் பார்த்திருப்பீர்கள், இல்லை எடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் தற்பொழுது வந்து அரசாங்கம் இன்னும் ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது, இல்லை நீங்கள் சில பேர் வந்து எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஸோ யார் எடுக்க வேணும், யார் எடுக்க தேவையில்லை என்கின்ற விவரங்களை நாங்கள் முழுவதுமாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TIN எனப்படுகின்ற இந்த ஒரு நம்பரை ஜனவரி 1ஆம் தேதி 2024ஆம் தேதியிலிருந்து இலங்கையில் இருக்கக்கூடிய 18 வயதுக்கு மேற்பட்ட அனைவருமே கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு அறிவித்தல் வந்திருந்தது. ஆனால் அதன் பின்னதாக அது பிப்ரவரி மாதம் அது கட்டாயமாக்கப்படுகின்றது, நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து கட்டாயமாக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, ஏப்ரல் வரைக்குமே அவங்களுக்கு எல்லாருக்குமே நேரம் கொடுப்போம், ஏப்ரல் வரைக்குமே எல்லா மக்களும் 18 வயசுக்கு மேற்பட்டார்கள் அந்த நம்பரை பெற்றுக்கொள்ளட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தற்பொழுது கால அவகாசம் கொடுத்திருக்கின்றது. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தேகம், நாங்கள் எடுக்க வேணுமா அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட் விசா மூலமாக, விசிட்டர் விசா மூலமாக, ஒர்க்கிங் விசா மூலமாக, அல்லது ஏனைய ஏனைய முறைகளின் மூலமாக சென்று அங்கே தற்காலிகமாக வாழக்கூடியவர்களும் இருக்கிறீர்கள். இப்போ ஸ்டூடெண்ட் விசாவில் போறீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு 3 வருஷம், அல்லது ஒர்க்கிங் விசாவில் போறீங்கன்னா 2 வருஷமும் நீங்கள் வேலை செஞ்சு போட்டு படிச்சு போட்டு திருப்பி வர்ற மாதிரியாகத்தான் நீங்கள் இருப்பீர்கள். அதன் பிறகாக வேறு வேறு விஷயங்கள் செய்து நீங்கள் அங்கே நிரந்தரமாக தங்குவீர்கள். ஆனாலுமே ஒரு அடிப்படையாக இதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கும். இதை விட நிறைய பேர் நிரந்தரமாக வதிவிட உரிமை பெற்றும் கூட அங்கே இருப்பவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள். ஸோ இப்படி இருக்கின்ற பொழுது நாங்கள் எல்லாருமே எடுக்க வேண்டுமா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் தற்பொழுது வந்து அதற்கு நீங்கள் எடுக்க தேவையில்லை, TIN நம்பரை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லி இருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக இன்னும் ஒரு சிலர் வந்து நீங்கள் எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள். என்னடா எடுக்கணுமா எடுக்க வேணாமா என்கிற சந்தேகம் தான் இப்போ எல்லாருக்குமே வரும். சரி, யார் எடுக்க தேவையில்லை என்றது வந்து யார் எடுக்க வேணும் என்று சொன்னாலே உங்களுக்கு அது தெரிந்துவிடும். யாரெல்லாம் TIN number எடுக்க வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில இருந்து நீங்க வருமானம் ஈட்டுபவர்களாக இருந்தால் நீங்கள் கட்டாயமாக TIN நம்பரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய வட்டி வருமானமோ இல்லாட்டி வாடகை வருமானமோ, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நீங்க ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ல நீங்க காசுகள் போட்டு வைத்திருக்கலாம். வெளிநாட்டில் இருப்பவர்கள் வந்து இலங்கையில நீங்கள் போட்டு வைத்திருந்திருக்கலாம். அப்படி வைத்திருப்பவர்கள் வந்து நீங்கள் மாதாந்தம் 1 லட்சத்துக்கு மேல வருமானம் பெறுவீர்களாக இருந்தால் உங்களுடைய முதல் கிடையாது, அதனூடாக கிடைக்கக்கூடிய வட்டி வீதம். ஸோ அந்த வட்டியினுடைய வருமானம் வந்து 1 லட்சத்துக்கு மேலதிகமாக இருந்தால், வருடத்துல வந்து 12 லட்சத்துக்கு மேலதிகமாக நீங்கள் வருமானம் ஈட்டுபவர்களாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு அந்த TIN number அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். இதை சொன்னோன்னே கேட்பீங்க, இது எங்க பார்த்து நீங்க, யாரு சொன்னது அப்படின்னு நான் சொல்லி. இந்த ஒரு தகவல் வந்து அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினுடைய பிரதி ஆணையாளர் தான் இந்த ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஸோ நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இதுல இருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எடுக்கணுமா எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை விட இன்னொரு விஷயம் வந்து நான் என்ன சொல்ல போறேன் இலங்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாகன, அதாவது மோட்டார் வாகன திணைக்களத்தினருடன் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வந்து கணினி வலையமைப்பில் இணையறதுக்கு இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் சுங்க திணைக்களத்துடன் கணினி வலையமைப்பில் இயங்கிக் கொண்டு வருகின்ற தொடர்பில் இருக்கின்றார்கள். இதனூடாக அவர்களுக்கு இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான அனைத்து தகவல்களுமே உடனடியாகவே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மோட்டார் வாகன திணைக்களத்துடன் இணைய போறதால என்ன முக்கியமான ஒரு விடயத்தை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்றால், யாரெல்லாம் 18 வயதுக்கு மேற்பட்டும் குறிப்பிட்ட அந்த 12 லட்சத்துக்கு மேலதிகமாக வருமானம் பெற்றும் ஒரு சிலர் வந்து வட்டி கட்டாமல் அரசாங்கத்துக்கு என்ன சொல்ற அரசாங்கத்திடமிருந்து எஸ்கேப் ஆகி போய் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஸோ அவர்கள் எல்லாரையுமே கண்டுபிடித்து இந்த வரியை அவர்களிடமிருந்து வசூலிக்கிறதுக்காக தற்பொழுது இந்த மோட்டார் வாகன திணைக்களத்துடனும் இவர்கள் வந்து இணைய இருக்கின்றார்கள். ஆகவே நீங்க வந்து இனிமேல் நீங்க வாகனத்தை கொள்வனவு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னா உடனடியாகவே அந்த தகவல்கள் அனைத்துமே அவர்களுக்கு நேரடியாகவே சென்றுவிடும். இந்த சுங்க திணைக்களம் மற்றும் மோட்டார் வாகன திணைக்களம் உட்பட இன்னும் நிறைய திணைக்களங்களுடன் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வந்து இணைந்திருக்கின்றது. ஆகவே இனிமேல் யாருமே தப்பிக்க முடியாது. முக்கியமா 1 லட்சத்துக்கு மேல வருமானம் எடுக்கிறீங்களா இருந்தா நிச்சயமா நீங்க வரி கட்டியே ஆகணும். ஸோ யாருமே எஸ்கேப் ஆகாம இப்பயே TIN நம்பரை பெற்று வச்சிருக்கிறது அவசியமாக்கப்படுகின்றது. ஏப்ரல் மாதத்துல இருந்து இன்னுமே அவசியமாக்கப்படுகின்றது, கட்டாயமாக்கப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.